பத்தாண்டு அழிவு ஆட்சியில் இருந்து விடுதலை பெற இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க மக்கள் தயாராகிவிட்டதாக டி.ஆர்.பாலு தெரிவித்துள்ளார். சேலத்தில் பிரதமர் மோடி ஆற்றிய உரைக்கு பதிலளிக்கும் விதமாக அறிக்கை வெளியிட்டுள்ள திமுக பொருளாளர் டி.ஆர்.பாலு, தனது சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க ஏதும் இல்லாததால் வாய்க்கு வந்ததையெல்லாம் பிரதமர் மோடி பேசியிருப்பதாக விமர்சித்துள்ளார். பிரதமருக்கு தூக்கம் தொலைந்து விட்டதால் தான் அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வந்து புலம்பிவிட்டு போவதாக தெரிவித்துள்ள டி.ஆர்.பாலு, பிரதமர் பதவிக்கு நிரந்தர ஓய்வு கொடுக்க தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்கள் அனைவரும் தயாராகிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஜெயலலிதா ஆட்சியின் போது பாஜக பிரமுகர் ஆடிட்டர் ரமேஷ் கொலை செய்யப்பட்டதாக சுட்டிக்காட்டிய டி.ஆர்.பாலு, பதினோரு ஆண்டுகள் கழித்து தற்போது நினைவு கூறுவது ஏன் என பிரதமருக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். ஊழலை பற்றி பேச மோடிக்கு தகுதி இருக்கிறதா என கேள்வி எழுப்பிய டி.ஆர்.பாலு, தேர்தல் பத்திரம் திட்டத்தில் பாஜக நடத்திய தில்லு முள்ளு நாடு முழுவதும் நாறிக்கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். பெண்களை பற்றி பெருமையாக பேசியிருக்கும் பிரதமர் மோடி மணிப்பூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆறுதல் கூறாதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பேரிடர் நிவாரணம் கேட்டு தமிழ்நாடு கையேந்திய போது ஒரு பைசாவும் தராத மோடி தமிழ்நாட்டை புண்ணிய பூமியாக மாற்றப் போகிறாரா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஒரு பிரதமர் தனது தகுதிக்கு ஏற்ப பேச வேண்டும் என்றும் பாஜகவின் நாளாந்தர பேச்சாளரை போல பேசக்கூடாது என்றும் டி.ஆர்.பாலு தெரிவித்துள்ளார்.